தமிழ் தேசிய அரசியலின் பின்னடைவுக்கு சம்பந்தனும் சுமந்திரனுமே காரணமானவர்கள் என்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் நேற்றைய நாள் கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில் தேர்தல்களின் போது இன பிரச்சினைக்கு தீர்வாக சமஷ்டி தீர்வை கோரி வாக்கு பெற்றுவிட்டு தேர்தல் முடிந்த கையோடு மக்களிடம் பெற்ற ஆணைக்கு மாறாகவே அவர்களுடைய செயற்பாடு அமைந்திருந்தது பிரதான கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி வேகமாக தனது செல்வாக்கை இழந்து வந்திருக்கின்றது சம்பந்தனின் மறைவுக்கு பின்னர் தமிழரசு கட்சியில் பிரதான முடிவுகளை எடுப்பதாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டுள்ளார் இவை முக்கியமான விடயம் இரண்டாயிரத்து ஒன்றிலிருந்து முக்கியமான ஒரு சிறப்பாக இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் படிப்படியாக தமது செல்வாக்கை இழந்திருப்பதென்பது முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக செயற்பட்டமையே பிரதான காரணமாகும் இந்த பின்னணியில் தான் தமிழரசு கட்சிக்குள் பதவி மோதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறன என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசிய அரசியல் தரப்பிலே அடையாளப்படுத்தி செயல்படுகின்ற கட்சிகளுக்கும் தரப்புகளுக்கும் வந்து ஆழமான ஒரு செய்தி கொடுத்திருப்பது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விசேஷமாக தமிழ் தேசிய அரசியலை கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு நிலைமை வகித்து வந்த தரப்புகளாக அடையாளப்படுத்துகின்ற தரப்புகளுக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி தான் மிக முக்கியம் என்றால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் பிரதான தேசிய நீரோட்டத்திலே பிரதான தரப்பாக அடையாளப்படுத்தப்பட்ட கட்சி ஆரம்பத்தில் வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிற்பாடு இலங்கை தமிழரசு கட்சி அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறி போய் ஒரு தரப்பாக வந்து தமிழரசு கட்சி அமைந்திருந்த இந்த இடத்துல தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயும் ஆதிக்கம் செலுத்தின தரப்பாக வந்து கட்சி அடையாளப்படுத்தி இருந்த நிலையில் விசேஷமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் தமிழரசு கட்சி இருக்கலாம் அதிலே கொள்கை ரீதியாக முடிவெடுத்த பிரதான தலைமையாக இருந்தது சம்பந்த நபர்களிடம் அவர்களைமே வந்து மறக்க முடியாது அந்த தேசிய அதாவது சம்பந்தன் சுமந்திரன் உடைய அணுகுமுறை சார்ந்த கொள்கை சார்ந்த அணுகுமுறை சார்ந்த முடிவுகளை கடுமையாக விமர்சித்து ஒட்டு மொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் மக்கள் மட்டத்திலே அந்த விமர்சனங்கள் அதிகரித்து கொண்டு வர அதை கூடுதாக சம்பந்தன் சுமந்தரன் தலையில்தான் அந்த பலியை வந்து போட்டு வந்தது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து ஒரு கட்டத்திலே அந்த விமர்சனங்கள் கூடிக்கொண்டு வர தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஒரு சிலருக்கு வந்து வெளியே அல்லது வெளியேற்றப்பட்டது அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் உருவாகி கடைசியாக வந்து தமிழரசு கட்சி தனி ஒரு கட்சியாக வந்து இயங்க தொடங்கின தமிழ் தேசிய அரங்கிலே வந்து அவர்கள் ஒரு பிரதான கட்சியாக வந்து இயங்கினதை வந்து நாங்கள் மறுக்க முடியாது சரிவுலை என்றதுக்கு அப்பாலே வந்து அந்த யதார்த்தம் இருந்தால் ஆனால் இன்னொரு உண்மை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியும் வந்து தன்னுடைய செல்வாக்கை மிக வேகமாக வந்து கடந்த பதினைஞ்சு வருஷத்துல செல்வாக்கை விளந்து கொண்டு வருகின்றது என்பது ஒரு உண்மை இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் என்றால் இந்த தேர்தலில் வந்து திரு சம்பந்த மறைந்ததுக்கு பட்சிக்கு முடிவுளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்ட வகையில வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றனர் அப்ப இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு உரியம் ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு மிகப்பலமான ஒரு தரப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஓராம் ஆண்டில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்குகள் வந்து இருப்பது வந்து முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை சொல்லி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அந்த கொள்கைக்கு நீர் மாறாக வந்து நடந்து கொண்டது தான் பிரதான காரணம் விசேஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு விடயத்திலே வந்து ஒரு முழுமையான சமஸ்தி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று பேருந்து தேர்தல் முடிஞ்ச கையோடு வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இனங்கிறதுக்கு தயார் தயாராக செயல்பட்ட காரணம் அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்தில் வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து ஸ்ரீலங்கா அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து தமிழ் மக்களோட பொறுப்பு பொருளை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம் இப்போ இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைமைத்துவத்துக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் வந்து பாரிய வேறுபாடுகளும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளும் மோதல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பாரம்பரிய கட்சி என்ற வகையில வந்து தமிழ் தேசிய அரங்கிலே தொடர்ந்து ஏற்படுவதாக அடையாளப்படுத்த விரும்புகின்ற ஒரு கட்சி என்ற வகையில் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் இனத்துக்கு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே அந்த கட்சி உள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்த்து வைக்கின்ற பொழுது இந்த விடயங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும் ஒரு ஒளி நபர் என்ற வகையிலே ஒரு மாற்றுக் கட்சி ஒரு தலைவர் என்ற வகையிலேயும் ஆனால் அதே நேரம் வந்து ஒரு புது புள்ளியிலே சந்திக்க விரும்புகின்ற ஏன்னா இந்தியாவின் தேர்தலுக்கு பிறகு இந்தியா காலகட்டத்தினுடைய தேவைகளை விளங்கி ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்தை விளங்குகின்ற ஒரு நபர் என்ற வகையிலையும் வந்து நான் சொல்ல விரும்புவது கடந்த பதினைஞ்சு வருஷமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மட்டத்திலிருந்து செல்வாக்கு இழந்த பாதே தொடருகின்ற வகையிலே இந்த கட்சியினுடைய முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் மக்களுடைய தீர்ப்புகளை வந்து இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் வந்து கொடுத்திருக்கின்ற தீர்ப்புகளையும் சரியாக விளங்கி கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதும் அதை அனுமதிப்பதின் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான ஒரு மோசமான ஒரு பாதைக்குள்ளே தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போய் முடக்குகின்ற ஒரு பாதையிலே வந்து தமிழரசு கட்சி தொடரக்கூடாது அது இனம் சார்ந்த கோணத்திலே தான் நான் இனத்தில் என் நலன் என்ற கோணத்திலையும் வந்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்றால் யதார்த்தம் வந்து தமிழரசு கட்சி இன்றைக்கு பிரதான கட்சியாக இருக்கின்ற இடத்துல வந்து தவிர்த்து தமிழம் ஒன்று போகவுமே அந்த வகையில்தான் நான் தொடர்ந்தும் கட்சியுடைய உறுப்பினர்களிடம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டும் உங்களுடைய பதவிகள் கட்சியினுடைய முக்கியமான பதவிகளை தீர்மானிக்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே வந்து இந்த முக்கியமான பதவியில் இருந்து தமிழ் தேசிய அரசியலே ஒரு மோசமான பாதைக்குள்ள கொண்டு போய் முடக்கி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலே மக்கள் கேள்விக்குட்படுத்துகின்ற அளவுக்கு நிலைமையில உருவாக்கி தந்த நபர்களுக்கு அடிபணிந்து இல்லாட்டி அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு ஆஹ் உள்வாங்கி இல்லாட்டி பயந்து தமிழரசு கட்சியை தொடர்ந்தும் ஒரு பிள்ளையான பாதைக்குள்ள கொண்டு போக அனுமதிக்காதீர்கள் அஹ் என்ற கருத்தை நான் தொடர்ந்து வலியுறுத்த விரும்புகின்றேன் ஒரு புது புள்ளியிலே சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியுடைய உடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு சுரீதரன் அவர்களோடு ஏற்கனவே வந்து பேச்சுவார்த்தைகளை ஒரு உரையாடலை ஆரம்பித்து இருக்கின்ற ஒரு நிலையிலேயும் அதே போன்று ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் வடைகரநாதன் அவர்களோடும் அதே முயற்சியை மேற்கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையிலையும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு கொள்கை ரீதியாக ஒரு புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு திறப்பண்ட வகையிலையும் நான் இந்த விடயத்தை வலியுறுத்த